வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக நிறைய மாந்திரிக வேலைப்பாடுகளை வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் வசியத்தை பொறுத்தளவு அல்லது விரும்பிய நபர்களை வசியம் செய்யக்கூடிய முறையை பொறுத்தளவு நிறைய முறைகள் சொல்லி கொடுத்துருந்தாலும் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகினியை கொண்டு நாம் செய்யக்கூடிய வசிய முறைகள். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான முறை. இந்த முறையானது சரியாக செஞ்சோம் அப்படின்னா நாம் மதிக்கக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரியமானது அந்த வசீகரமானது உடனே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தி ஆகும். அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இந்த பதிவு நம்மளுடைய மாணவர்கள் அனைவரும் எழுதி வைத்து பயன்பெறுங்கள். நாம் சொல்லக்கூடிய முறையை அனைவரும் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக மதித்த 5 நாளோ அல்லது 7 நாளோ இந்த நாட்களுக்குள் நம் இந்த வசீகர காரியமானது கண்டிப்பாக நமக்கு வெற்றியாகும். அந்த மோகினி தேவியுடைய அருளாசியோடு இந்த முறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்க இருக்கோம். இந்த முறையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது இந்த எந்திரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மோகினியுடைய வசீகர எந்திரம். இந்த எந்திரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரிய தகடு வாங்கி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்திற்கு சுத்தம் செய்து மஞ்சளோ அல்லது பன்னீரோ அல்லது பாலோ தெளித்து இதனை வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா திசைக்கோடுகளை வந்து பார்த்திங்கன்னா பிரிங்க. இப்போ பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திசைக்கோடுகள். இப்போ திசைக்கோடுகளை பிரிச்சுட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மோகினி எந்திரத்திற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா திசைக்கோடுகள் பிரித்த உடனே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உரு எழுதணும். உருவை பொறுத்தவரை இந்த ஆண் பெண் வசியத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா சேர் சூலம், இது வந்து எல்லோரும் நம்ம மாணவர்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சூலத்தை பொறுத்தவரை சேர் சூலம் அல்லது கூட்டு சூலம்னு சொல்லுவோம். இந்த சூலத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தினுடைய மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வரைஞ்சிக்கணும். அடுத்ததாக வசியம் செய்யக்கூடியவர்களுடைய பிண்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வரையணும். இதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வசியம் செய்பவர் வசியமாக வேண்டியவர், சரிங்களா? வசியம் யார் செய்கிறாரோ அவருடைய உருவம், அடுத்து வசியம் ஆக வேண்டியவருடைய உருவம், ரெண்டு உருவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வரையணும். அடுத்ததாக வசியம் செய்யருடைய பெயர், அப்பா அம்மா பெயர், குலசாமியோட பெயர் எழுதணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வசியம் செய்யக்கூடிய நபர்களுடைய பெயர், அப்பா அம்மா பெயர், குலசாமியோட பெயர் எழுதி இந்த எந்திரத்தை எடுத்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தினுடைய ஒவ்வொரு மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு மூலையிலையும் இந்த மூலையில் வசி, இந்த மூலையில் வசி, இந்த மூலையில் வசி, இந்த மூலையில் வசி. இப்போ இந்த 4 மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வசி என்கிற உரு எழுதுகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எந்திரத்தினுடைய கீழ்முனையில் வந்து பார்த்திங்கன்னா இச்சமோகி உக உக அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா சபலமோகி உக உக அப்படின்னு எழுதணும். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா வாதி மோகி உக உக அப்படின்னு எழுதணும். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா காமமோகி உக உக அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்திரம் மோகினிக்கு உண்டான ஆண் பெண் வசிய எந்திரம் வந்து நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த எந்திரத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையானது நீங்கள் வீட்டில் கூட வச்சு செய்யலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மயானத்தில் வச்சு செய்கிறதாலும் மயானத்தில் வச்சு செய்யலாம். இதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் எந்திரத்தை எழுதிட்டு அடுத்ததாக மோகினி தேவி கொண்டு இந்த முறை வந்து மோகினியை கொண்டு செய்யக்கூடிய முறை ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான முறை. இந்த மோகினிக்கு உண்டான முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மோகினி உபாசனை எடுத்து வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. மோகினி தேவியை நம்ம கூட வச்சுக்கிட்டு தான் அந்த வேலையை செய்யணும். அதனால் மோகினியுடைய உபாசனையை நம்மளுடைய அன்பர்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், மோகினிக்கு உண்டான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்களை பூசிக்கிட்டு அடுத்ததான மோகினிக்கு உண்டான படையல் முறைகள், பழம், பால் பழம், பதநீர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேன், திணை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோகினிக்கு வந்து படையலாக வைக்கக்கூடிய முறை. இதை வந்து நம்ம கிளாஸில் வந்து நிறைய சொல்லி கொடுத்துருவோம். இந்த முறையில் அந்த மோகினிக்கு உண்டான படையல் முறையில் வச்சுக்கோங்க. அதற்கடுத்ததாக மயானத்தில் நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதற்கு நீங்கள் செய்கிறதற்கு வந்து பார்த்திங்கன்னா திக்கு கோழி, அதாவது திக்கு கட்டுன்னு சொல்லுவோம். திக்கு கட்டுக்கு 8 கருங்கோழிகள் வாங்கணும். இப்போ முறையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தை எழுதி இதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வசீகரத்துக்கு உண்டான கருமை வந்து பார்த்திங்கன்னா தடவி வச்சுட்டு இப்போ படையல் முறையெல்லாம் நம்ம செய்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், வழக்கம் போல் வந்து மயான பூஜைக்கு செய்கிறது போல் ஹரிச்சந்திர பூஜை, அடுத்தது கணபதி பூஜை, ஹரிச்சந்திர பூஜை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டுச்சக்கரத்துக்கு உள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இந்த எந்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதற்கு உண்டான உரு சொல்ல ஆரம்பிக்கணும். இப்போ உருவை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மோகினிக்கான உருவம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கோம். ஓம் இச்ச மோகி, இருளி மோகி, சண்டி மோகி, சரச மோகி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வசியம் செய்வருடைய பெயர் சொல்லிட்டு, அடுத்து வசம், அடுத்து வசியம் ஆக வேண்டியவருடைய பெயரை சொல்லிட்டு காமதூம காமதூம அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா 108 முறை உரு சொல்லி இந்த எந்திரத்துக்கு உரு போட்டு உரு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரத்தை உரு போட்ட பிறகு இந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா சுருட்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பளி கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பளி கயிறை வந்து பார்த்திங்கன்னா இந்த எந்திரத்தை சுருட்டி கம்பளி கயிறால் வந்து பார்த்திங்கன்னா கட்டணும். கட்டி அத்தோடு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் படையலாக வைத்திருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள், அதே போல் இந்த எந்திரம், இதை என்ன பண்ணணும்னா ஒரு மண் கலையம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த மண் கலையத்தில் உள்ளே வச்சு அடைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா வாழை இலை இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வாழை இலையில வந்து பார்த்திங்கன்னா அந்த பானையினுடைய வாயின்னு சொல்லுவோம், அந்த வாயில் வச்சு அடைச்சி தண்ணி புகாத அளவுக்கு அடைச்சி அதில் கருப்பு துணி போட்டு சுற்றி இந்த முறையை கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் வந்து தேங்கி இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த தேங்கி இருக்கக்கூடிய கேணியிலேயோ அல்லது குளத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கலையத்தை வந்து நம்ம விட்டுட்டு திரும்பி பார்க்காம நம்ம வீட்டுக்கு வந்துடணும். இப்படி செய்யக்கூடிய முறையை பொறுத்தவரை 5 நாள் அல்லது 7 நாளைகளுக்குள்ள இந்த முறையானது நமக்கு வெற்றியாகும். இதில் ரொம்ப முக்கியமானது இந்த மோகினியினுடைய மந்திர உபாசனை பண்ணுறோம்ல, மந்திர உரு போடுறோம்ல, அப்படி உரு போடக்கூடிய பட்சத்தில் அந்த மோகினியுடைய சமிச்சையோ அவங்களுடைய உத்தரவு நமக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8 கருங்கோழிகளை நறுக்கி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 8 திக்குகளுக்கு வீசிடணும். அதன் பிறகு இந்த முறைகளெல்லாம் செய்து இந்த பானையை கொண்டு போய் நீர் தேங்கியிருக்கக்கூடிய இடத்துல விட்டுட்டு நம்ம வீடு நோக்கி வந்துடணும். இப்படி வரக்கூடிய பட்சத்தில் இந்த முறையானது 5 அல்லது 7 நாளைகளுக்குள்ள நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய முறை. இந்த முறை பழங்காலமாக பயன்பாட்டில் உள்ள முறையை தான் நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். நம்மளுடைய அன்பர்கள் செய்து பயன்பெறுங்கள்.